Hello new moms, welcome to Jo's life style. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கக்கூடிய டென் எஃபெக்டிவ் ஃபுட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து எந்தெந்த மாதிரி ஃபுட்ஸ் சாப்பிட்லாம், எந்தெந்த மாதிரி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் எல்லா ஃபுட்ஸுமே சேர்த்திக்கலாம். அதாவது கடையில் வாங்கி சாப்பிட்ற ஃபுட்ஸை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி வீட்டில் செய்கிற எல்லா ஃபுட்ஸுமே வந்து நீங்கள் சாப்பிட்லாம். கிழங்கு வகைகள் வந்து நீங்கள் வந்து லிமிட்டடாக எடுத்துக்கிறது வந்து நல்லது. Number one, oats and barley. Oats and பார்லியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டெய்லியும் சூப் பண்ணி குடிக்கலாம், இல்லைனா மில்க் ஷேக் மாதிரி பண்ணி குடிக்கலாம். இதனால் உங்களோட மில்க் செக்ரீஷன் வந்து நல்லாயிருக்கும். Number two, protein rich food, chicken, mutton, fish. Chicken, mutton, fish இது நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். மட்டன் வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஃபுட்டாக இருக்குங்க மில்க் செக்ரீஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. நம்பர் த்ரீ, பால் சுறா கருவாடு. பால் சுறா கருவாடு வந்து நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு ரெண்டு பீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிறனால உங்களோட பால் சுரப்பு அதிகரிக்கும். Number four, nuts. நட்ஸில் வந்து பார்த்தா பாதாம். பாதாம் ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சு மறுநாள் காலையில் தோல் நீக்கிட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து பாதாம் நீங்கள் டெய்லியும் எடுத்துகிட்டு வரலாம். நம்பர் ஃபைவ், கீரை. கீரையில் முருங்கைக்கீரை, பசலைக்கீரைன்னு சொல்லக்கூடிய பாலாக்கீரை, இதை எடுத்துக்கிறனால உங்களோட பால் சுரப்பு நல்லா அதிகரிக்கும். நம்பர் சிக்ஸ், பயிறு வகைகளில் பார்த்தா பச்சை பயிறு. பச்சை பயிறு, கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதனால் உங்களோட பால் சுரப்பு நல்லா அதிகரிக்கும். Number seven, banana. பனானாவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழம், நேந்திர வாழைப்பழம், இது ரெண்டும் நல்ல ஒரு மில்க் செக்ரேஷனுக்கு நல்ல ஒரு பழமாக இருக்குது. Number eight, carrot. Carrot வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி குடிக்கலாம், இல்லை ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வந்து பண்ணி சாப்பிட்லாம். நம்பர் நைன், இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு உங்களோட உணவில் டெய்லியும் சேர்த்திக்கலாம். இஞ்சி இஞ்சி டீ வச்சு குடிக்கலாம். பூண்டு பூண்டு பால் மாதிரி பண்ணி குடிக்கலாம். இதனால பால் சுரப்பு நல்லா அதிகரிக்கும். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா முன்னத்த நாள் நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த வெந்தயத்தோடு சேர்த்து அந்த தண்ணியும் மறுநாள் காலையில் நீங்கள் குடிக்கலாம். இந்த டென் ஃபுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பால் சுரப்பு நல்லா அதிகரிக்குங்க. நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஸோ தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பேபிக்கும் நல்லா ஹெல்த்தியான மில்க் வந்து போய் சேருங்க. நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த் முடிய வந்து உங்களால் பால் கொடுக்கணும். கண்டிப்பாக உங்கள் பேபிக்கு நீங்கள் பால் கொடுக்கணும். முடியல, சப்போஸ் நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபோர் மந்த் கம்ப்ளீட்டட் ஆகிற வரைக்குமாவது உங்களோட பேபிக்கு வந்து தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். வேறு எந்த ஃபுட்டுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மேலும் வீடியோஸ் வேணும்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.